Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். பெண்கள், பெண் குழந்தைகள் இப்போல்லாம் வந்து படித்த படிப்பின் காரணமாக வேலைக்கு போய் வெளிநாடுகள் வரைக்கும் போயெலாம் வேலை பார்க்குற அளவுக்கு வந்துட்டாங்க. இந்த படித்த படிப்பை வைத்து வேலைக்கு போகிறதுங்கிறது ஒரு ஒர்க்காக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து ஒரு கடைநிலை ஊழியர்களாக வேலை பார்ப்பாங்க, துப்புரவு தொழிலாளர்களாக வேலை பார்ப்பாங்க, வீட்டில் பாத்திரங்கள் இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய அளவில் இந்த உடல் உழைப்பு சார்ந்தவர்களாக இருப்பாங்க, அல்லது ஒரு டெலிஃபோன் அட்டன் பண்ணுறது இந்த மாதிரிலாம் வேலையில் இருப்பாங்க. இவங்கள மாதிரி இருக்கவங்கள்ட்டலாம் பார்த்தீங்கன்னா, அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா நிறைய கதைகள் இருக்கும். அவங்க இந்த வேலைக்கு வந்ததுக்கு பின்னணியில் அல்லது இவ்வளோ நாள் வேலைக்கு வராங்க, இப்போ திடீர்னு வேலைக்கு வந்தது கேட்டிங்கன்னா, சிலர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து டிகிரிலாம் முடிச்சிட்டேன் சார், ஆனால் வந்துட்டு வீட்டில் வந்து வேலைக்கு அனுப்ப மாட்டேன்ட்டாங்க சார், ஆனால் இப்போ வந்து குடும்ப கஷ்டம் சார், அதனால் வேலைக்கு வர வேண்டியதாகிடுச்சு சார் அப்படிம்பாங்க. சார் நான் வந்துட்டு +2 படிக்கிறேன் சார், எனக்கு ஆங்கிலம்லாம் நல்லா எழுத தெரியும் சார், எனக்கு வந்து அந்த job கொடுப்பீங்களா சார், எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா, சார் ஒரு 5-6 மணிக்காக ஒரு வேலையை முடிச்சிடுவாங்க சார், நான் அப்படியே போய் பசங்களெல்லாம் கூப்பிட்டு வரணும் சார், இந்த மாதிரிலாம் இருக்குது சார், அது ஏதாவது சொல்லுங்கள் சார், நான் இந்த மாதிரி 7 மணி வரைக்கும் வேலை பார்க்க முடியாது சார் அப்படிம்பாங்க. இன்னொருத்தவங்க, சார் எனக்கு ஒரு 15,000 வரைக்கும் சார் வேலை கிடைக்கும், சேலரி கிடைக்குமா சார், இப்போ இந்த சேலரி எனக்கு பத்தாது சார், எனக்கு நிறையா குடும்ப கடன்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் அடைக்க வேண்டியிருக்கு சார் அப்படின்ட்டு அந்த மாதிரி கெஞ்சுவாங்க. இன்னும் சிலர் பார்த்தோன்னா, சார் நான் இது நாள் வரைக்கும் நான் வேலைக்கே போனதில்லை சார், என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி தவறிட்டார், இப்போ நான் வேலைக்கு வந்தே ஆக வேண்டியிருக்கு சார் அப்படின்ட்டு ஒவ்வொரு பெண் இந்த வேலைக்கு வர்ற பெண்ணுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய கதையே இருக்கும். ஒரு குடும்பத்தை அதுலேயே வந்து குடும்பத்தை தாங்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இந்த மாதிரிலாம் நிறையவே இருக்குங்க. ஏன்னா அப்படி இருக்கப்போ இந்த கடைநிலை ஊழியர்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நிறையா இடத்துல பார்த்தோன்னா ஒரு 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 மாதிரியாக வந்து அவங்கள ட்ரீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து 1000 எதிர்பார்ப்புகள் இருக்கும். அவங்க படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம இருந்திருப்பாங்க, அல்லது வேறு வழி இல்லாமல் வேலைக்கு வந்தவங்களாக இருப்பாங்க அந்த குடும்ப கஷ்டத்துக்காக. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சோகங்கள் இருக்கும். அதில் நீங்களும் வந்து அலுவலகத்தில் வந்து சோகத்தை ஏற்றிடாதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சக மனிதர்களாக, சக ஊழியர்களாக, என்னடா இவங்க அடிமட்ட வேலையில் இருக்காங்க, கீழ்மட்ட வேலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரீட் பண்ணாதீங்க. அவங்களையும் வந்து ஒரு சகோதரியாக, ஒரு அம்மாவாக, ஒரு அக்காவாக அந்த மாதிரிலாம் பாருங்கள். ஏன்னா அவங்கள்ட்ட மனசு விட்டு பேசுங்க. ஏன்னா அப்போ அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதைத்தான் இன்றைய செய்தியாக அவங்கள்ட்ட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த செய்தி இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேர்ட்ட ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.